ராமதாசுக்கும் ஈழத்துக்கும் உள்ள பிரச்சனை. ராமதாசு வந்து உண்மையிலேயே வந்து ஈழத்து மக்கள்ல நல்ல பாசம் வச்சுக்கிறார், சரியான பாசம் வச்சுக்கிறார். அவர் வச்சுக்கிற பாசம் தான் உண்மையான பாசம் என்று கூட நான் நம்புவேன். அன்புமணி ராமதாசுக்கு வந்து ஈழத்தை பற்றி சரியான அனுபவம் குறைவு. அன்புமணி ராமதாசுக்கு வந்து மகன்காரனுக்கு வந்து ஈழத்தை பற்றி அந்த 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 அனுபவம் கொஞ்சம் சரியான குறைவு. அவர் ஈழத்தை பற்றி அறிஞ்சு கொள்ள விரும்பலையோ என்றது என்னுடைய கணக்கு. அவர் சில நேரம் ஈழத்தை பற்றி நாங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து வண்டி ஓட்டுவோம், இந்த ஈழத்தை பற்றி கணக்கு அறிஞ்சு கொண்டால் எங்களுக்கு தேவையில்லாத வேலை நினைக்கிறார் தெரியாது. ஆனால் ராமதாஸ் இருக்கிறார் தகப்பன் மருத்துவர் இராமதாஸ், அவருக்கு கொஞ்சம் ஈழத்தின் மேலே நல்ல பற்றி இருக்குது. சரி, நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்றீங்களோ, நான் உண்மையை சொல்லணும். வன்னியிலும் வந்து வன்னி மக்கள் வந்து கிட்டத்தட்ட வன்னியிலே பலவிதமான மக்கள் இருக்கு. நம்ம வவுனியா, மலையக தமிழர்கள், தீவத்து தமிழர்கள், எங்களோட யாழ்ப்பாண தமிழர்கள் என்று வன்னி ஒரு குடியேற்ற மாவட்டம் மாறி, குடியேற்ற மாவட்டம் மாறி எல்லாரும் வந்து குந்தி இருக்கிற இடம் தான். யாழ்ப்பாணம் வந்து கொஞ்சம் வேறுபட்டது. யாழ்ப்பாணத்துக்கு யாழ்ப்பாணத்து ஊர்க்காரனுக்கு தான் காணியை விற்பான், அடுத்த ஊர்க்காரன் கூட காணி விற்க மாட்டான். அப்படி வில்லங்கம் பிடிச்சவங்க யாழ்ப்பாணத்தாங்க. அதில் யாழ்ப்பாணத்தாங்க வந்து குண்டி சட்டிக்க குதிரை ஓட்டுற குணம் கொஞ்சம் இருக்குது. என்ன சில நேரம் வந்து இந்த ராமதாஸ் ஐயா வந்து வன்னியர்கள் அல்லாட்டி வன்னியர்கள் இலங்கையில் இருக்கிறார்கள். அந்த காலத்துல வந்து வன்னியர்கள் வந்து போருக்காண்டி வந்தவர்கள் இலங்கையில, அவர்களும் இன்னும் தங்கியிருக்கிறார்கள். அதால வந்தவர் அப்படி நினைச்சாலும் அதை நாங்கள் வந்து உண்மையில முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் வன்னியர் என்ற வசனம் அவருடைய வாயில் எங்கேயுமே விரையில்லை. அவர் ஈழத்தமிழர் ஈழத்தமிழர் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஒழிய வன்னியர் வன்னியர் என்று சொல்லவே இல்லை. அதால அவர் சாதி கோட்பாட்டில் திரும்பவும் இல்லை, அவர் தமிழ் மக்களுக்காண்டி தான் நிற்கிறார் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும். இதுக்கு அடுத்து இப்ப வந்து மருத்துவர் இராமதாஸ் வந்து உண்மையிலேயே ஈழத்தை வச்சு ஒரு ரூபா கூட வியாபாரம் செய்யல. ஒரு ரூபா வியாபாரம் கூட ராமதாஸ் ஐயா, மருத்துவர் இராமதாஸ் ஐயா செய்யல. அவர் ஈழத்தமிழருக்கு சரியான உண்மை உள்ள தன்னை இதயம் கொண்டு பாசம் செலுத்தி கொண்டிருக்கிறாரு ஒழிய அவராலையும் பெரிய வேலியல் உண்டு விளையாட்டு விளையாட்டுல காட்ட முடியல ஈழத்துல. அது உங்களுக்கு தெரியும். என்ன, தமிழ்நாடு மாநில அமைச்சர் அரசா இருந்தாலும் கூட தமிழ்நாடு மாநில அரசால வந்து எங்கட ஈழத்திலே ஒன்றும் புடுங்க முடியாது. அல்லாட்டி எங்கட இலங்கை நாட்டில் புடுங்க முடியாது. ஏன்னா சட்டம் அப்படி பாஞ்சு கொண்டிருக்கு. சர்வதேச சட்டம், உள்நாட்டு சட்டம், தனிமனித சட்டம் அப்படி பாஞ்சு கொண்டிருக்குது. அப்ப ராமதாஸ் ஐயாவை குறை சொல்லக்கூடாது. ஆனால் உண்மையிலேயே ராமதாஸ் ஐயா வந்து மிகவும் அற்புதமான மனுஷன். அவர் எந்த நேரத்துல அந்த ஈழத்தமிழரை பற்றி பேசணுமோ அந்த நேரத்துல ஈழத்தமிழரை பற்றி பேசிட்டு போறார். மற்றும்படி அவர் பெரும்பாலும் வந்து தமிழ்நாட்டை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மையான ஒரு நல்ல அரசியல்வாதி. ஆனா இது மக்களுக்கு தெரியல.